ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் நம்ம சிக்கன் மசாலா தான் செய்ய போகிறோம் என்னோடய ஸ்டைலில். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிக்கனில் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு பிசைஞ்சு அப்படியே ஊற வச்சிடலாம். ஓகே, இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு இப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம சிக்கன் செய்கிறதுக்காக மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சீரகம், கடுகு கால் ஸ்பூனு, வெந்தயம் கால் ஸ்பூனு, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ரெண்டு மூணு துண்டு பட்டை, ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஷ்மீரி மிளகாய் தூள். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வறுத்துடலாம். காஷ்மீரி வத்தல் ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா அது கலருக்காக தான் வத்தல் சேர்த்துருக்கேன். ஓகே, இப்போ எல்லாமே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுருவோம். இப்போ நம்ம இந்த பேன்லேயே நம்ம ஊற வச்சுருந்தோம்ல மஞ்சளும் உப்பும் போட்டு இந்த சிக்கனை எடுத்து இந்த பேனில் சேர்த்துருவோம். எண்ணெயெல்லாம் சேர்க்க வேண்டாம். இப்போ ஒரு எட்டு நிமிஷத்துக்கு அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். ஓகே, இப்போ இந்த மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சு. இந்த மிக்சியில் போட்டு நம்ம பவுடராக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ ஃப்ளேமை வந்து ஹையாக வச்சு விட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகட்டும். ஓகே, இப்போ இந்த சிக்கனை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதை நம்ம பிளேட்டில் மாற்றிடுவோம். இப்போது இப்போ நம்ம அதே பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம வேக வச்சுருக்கிற சிக்கனை இந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். சிக்கன் வந்து அப்படியே கோல்டன் கலரில் வரட்டும். ஓகே, இப்போ நம்ம வந்து சிக்கனை எடுத்துடலாம்.
ஓகே, இப்போ நம்ம சிக்கன் எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்குவோம். இப்போது இதே எண்ணெயில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்த உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம சிக்கனில் வந்து உப்பு சேர்த்து தான் வச்சுருந்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க பார்த்து. காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். மிளகாய்த்தூள் சேர்த்து அந்த பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் கலந்து விடுங்க கொஞ்ச நேரம். ஓகே, மிளகாய்த்தூளோட பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்ம இப்போ மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம்ல, இந்த பவுடரை சேர்த்துக்கலாம். இந்த பவுடரை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து விட்டு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் மூடி வச்சுருவோம். ஒரு கொதி வரட்டும். ஓகே, இப்போ நம்ம வந்து சிக்கனை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு, மசாலாவோட வாசனையும் அவ்வளோ நல்லா இருக்குது. பார்க்கவே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக இதே ஸ்டைலில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இப்போது என்னோடய ஸ்டைலில் வந்து சிக்கன் மசாலா வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.